சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம எப்பவுமே ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம்.
ம்
அப்பப்போ நம்ம ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளும் கேட்போம்.
ம்
இப்போ அதை பத்தின ஒரு ஐடியா, ஆன்மீகத்தை பத்தின வந்து ஒரு கேள்வி வந்து உங்ககிட்ட கேட்கிறேன்.
ம்
அதுக்கான விடை உங்களுக்கு உங்களோட அனுபவத்தை பற்றி மட்டும் நீங்க ஷேர் பண்ணுங்க.
ஓகே.
இந்த சக்கராஸ், நம்மளுக்குள்ள இருக்க அந்த குண்டலினி சக்தி, நமக்குள்ள இருக்கிற அந்த 6 சக்கரம் வந்து நேர்கோட்டுல இருக்கு அப்படின்றத எல்லாருக்கும், எல்லா பப்ளிக்குக்கும் தெரியாது, மொத்த பப்ளிக்குக்கும் தெரியாது.
ம் ஓகே. ஓகே. ஓகே.
ஆனா பயிற்சி, மூச்சு பயிற்சி, வாசி யோகம் அந்த மாதிரி யோகா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரியும் எந்தெந்த சக்கரம் எந்தெந்த டைமு அவங்களுக்கான பீஜ மந்திரம்ல இருந்து எல்லா விஷயத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ ஆக்டிவேட்டடா எப்பவும் வச்சிருப்பாங்க.
ஓகே.
ஆனா அதை பத்தின தெரியாதவங்களுக்கு எந்த சக்கரா லாக்ல இருக்கு, அதனால சில விஷயங்கள் தடைப்பட்டு போகும்.
ம் ம்
இப்ப மணிப்பூரக சக்கரம் லாக் ஆச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவாங்க, எடுத்த முடிவை வந்து டக்கு டக்குன்னு முடியாது, பிரேக் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே. ஓகே.
அந்த மாதிரி எந்தெந்த சக்கரா வந்து நம்ம லாக்ல இருக்கு, அன்லாக்ல எப்பவும் இருக்கு அப்படின்ற விஷயம் மக்களுக்கு தெரியாது.
ஓகே.
அதுக்கான ஒரு புரிதல் உங்களுடைய அனுபவமா கொடுத்துட்றீங்களா?
ஓகே. ஆமா, அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நீங்க சொன்ன மாதிரி 7வது சக்கரம் வந்து துரியம், சஹஸ்ரஹாரம், அதை விட்டுருவோம்.
ஓகே.
இங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இங்க முடியிற இடம் வந்து ஆக்னேயம், ஆரம்பிக்கிற இடம் வந்து மூலாதாரம். மொத்தம் 6 சக்கரமா.
ஆமா.
இந்த 6 சக்கரத்துல எந்தெந்த சக்கரம் வந்து லாக்ல இருந்தா, அதாவது செயல்படாம ஒழுங்கா அதுக்குரிய செயல்பாடு இல்லாமல் இருந்தா என்னென்ன மாதிரியான பிளஸ் அண்ட் மைனஸ், அதாவது தாக்கங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, தாக்கங்கள் எப்படி இருக்குன்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஓகே.
ஆனா இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரே முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர் நான் சொல்லியே ஆகணும். நீங்க எல்லாரும் என்ன எதிர்பார்க்கறது என்ன, சக்கரம் எல்லாம் கரெக்டா அலைண்டா இருக்கணும், இதை எதிர்பார்ப்பாங்களா?
ஆ, கரெக்ட்.
ஒண்ணு. ரெண்டாவது, எல்லாரும் எதிர்பார்க்கறது எல்லா சக்கராவும் ஓப்பன்லயே இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ஆமா.
இது 24 மணி நேரமும் சாத்தியம் கிடையாதுமா.
ஓகே.
ஓகேங்களா? மக்கள் இந்த மித்தை உடைக்கணும், இந்த மித்தை உடைச்சு ஒரு தெளிவு பெறணும். அதுக்காக நான் சொல்லிக்கிறேன். நான் என்ன சொல்றேன், உடம்பு எந்நேரமும் சுத்தமாவே இருக்குமா?
கிடையாது.
கிடையாதுல்ல. மறுபடியும் சாப்பிடுவோம், மறுபடியும் கழிவு கீழே போகும், சத்தெல்லாம் யூட்டிலைஸ் ஆகும். இது தினம் நடக்குது இல்ல, உடம்பு தினம் தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்குல்ல. அதே மாதிரி சக்கராவும் பாத்தீங்கன்னா எல்லா நேரமும் அலைண்டா இருக்கிறதுன்றது வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
ஏன்னு நான் சொல்றேன், ஏன்னா இப்ப நீங்களே சொல்லுங்க, 800 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுல எல்லாருடைய முதுகெலும்பும் எல்லாருடைய உடல் அமைப்பும் எல்லாருடைய தசை மற்றும் எலும்பு அமைப்பும் ஒரே மாதிரி இருக்கா?
கிடையாது.
கிடையாது. அப்போ சக்கராஸ் மட்டும் எப்படி ஒரே மாதிரி இருக்கும்? சக்கராஸ் மட்டும் எப்படி எல்லா நேரமும் 24 மணி நேரம் 365 நாள் வாரம் 7 நாளும் எப்படி அப்படி கரெக்டா அப்படி நேர்கோட்டுல இருக்க மாதிரி எல்லாருக்கும் இருக்குமா? ஒரு பிறந்த குழந்தைக்கு அந்த மாதிரி இருக்காதுமா.
ஓகே.
நம்ம என்ன சொல்றோம், குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்றோம்ல.
ஆமா.
பிறந்த குழந்தைக்கு எந்நேரமும் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா எந்நேரமும் அந்த மாதிரி இருக்கணும்னு வச்சுங்களேன், எந்நேரமும் நம்ம தவத்துல தான் இருக்கணும்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கிற வாய்ப்பு இருக்கா எல்லாருக்கும்?
கிடையாது.
ஆமா, இயல்பு வாழ்க்கைன்னு ஒண்ணு வாழ்ந்துதானே ஆகணும்.
ஆமா.
ஓகே, ஞானிக அதாவது யாரால முடியும்னா ஒரு லெவலுக்கு மேல தவத்துல இருந்து இருந்து மெடிடேஷன்ல இருந்து இருந்து ஜீவன் முக்தி அடைஞ்சிட்டாங்க பாருங்க, அந்த நிலை வேற. அவங்களுக்கு எந்நேரமே அலைண்டா இருக்கும். ஆனா நமக்கு எல்லா நேரமும் அலைண்டா இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் அந்த அலைன்மெண்ட் மாதிரி இருக்கும். அலைன்மெண்ட் மாறும்போது என்ன பண்ணிக்கிறோம், நம்ம அப்ப சரி பண்றதுக்கு என்ன பண்ணிக்கிறோம், சுவாச பயிற்சி பண்றோம், மெடிடேஷன்ல உட்கார்றோம், இதெல்லாம் பண்றோமா?
ஆமா.
ஓகே, இது அலைன்மெண்ட் பத்தின விஷயம். அப்புறம் நீங்க சொன்னீங்க பாருங்க, லாக்ல இருக்கிறது, இந்த சக்கரா வந்து ஆக்டிவா இல்ல, இந்த சக்கராவினுடைய செயல்பாடு இல்ல, அது வந்து லாக்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் உணர்ந்த அந்த 6 சக்கரங்கள்ல ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட சக்கரம் லாக் ஆச்சு அப்படின்னா அதனுடைய பாதகம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க. அதுக்கு உன்னுடைய பாதகம் என்னன்னு நான் சொல்றேன். இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாதிஷ்டானம்னு ஒரு சக்கரம் இருக்கு, கரெக்டா?
ஆ, ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது எப்படிமா? மூலாதாரம்.
மூலாதாரம்.
ஓகே, மூலாதாரம் சுவாதிஷ்டானம் 2 சக்கரம் இருக்கு. அதுல நான் ரேண்டமா இப்ப சொல்றேன். சுவாதிஷ்டானம் அப்படின்ற அந்த சக்கரம் இருக்கு இல்லைங்களா, இரண்டாவது சக்கரம். இது ஒருத்தருக்கு லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலுக்கு போறதே பிடிக்காது,
ஓ!
தொழிலுக்கு போறது பிடிக்காது, உழைக்கிறது பிடிக்காது, ஓகேங்களா? சோம்பேறித்தனமாவே இருக்கணும்னு தோணும். நல்லா நான் சொல்றதை கரெக்டா நோட் பண்ணுங்க. தொழிலுக்கு போக பிடிக்காது, உழைக்கிறது பிடிக்காது, சோம்பேறித்தனமாவே இருக்கணும்னு தோணும். சரி, இன்னொரு இதுல வரேன், இன்னொரு சென்ஸ்ல வரேன். ஒருவேளை அவர் ரொம்ப நல்லவர், குடும்பத்துல எல்லா பொறுப்பையும் எடுத்து செய்யற நபர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ஒருவேளை இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் எப்படி நடந்துப்பாருன்னா, உழைச்சிக்கிட்டே இருப்பாரு, சம்பளத்தையே கேட்க மாட்டாரு.
ஓகே.
முதலாளிக்கு உண்மையா இருக்கணும் வேலைக்காரன், கரெக்டுங்களா? முதலாளிக்கு உண்மையா இருக்கிற பேர் வழின்னு என்ன பண்ணுவார் அப்படின்னா, உழைச்சிக்கிட்டே இருப்பாரு. ஆனா தனக்கான உழைப்புக்கான மதிப்பை கேட்டு வாங்கணும்ல, அத முதலாளியும் கொடுக்க மாட்டாரு, இவருக்கு வேலை கொடுக்குற கஸ்டமரும் கொடுக்க மாட்டாங்க, இவரும் அதை வாய் திறந்து கேட்க மாட்டாரு. எல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்க கொடுக்கறத கொடுங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? புரிஞ்சுதா?
ஓகே.
ஓகேங்களா? இதுதான் அதனுடைய நிலை. உழைப்புக்கான மதிப்பு, உழைப்புக்கான கௌரவம், உழைப்புக்கான அங்கீகாரம், உழைப்புக்கான விலை கொடுக்கப்படணும்ல.
ஓகே.
அப்படி கொடுக்கப்படலைன்னா நம்ம ஸ்ட்ரிக்டா அதை கேட்கணும்ல. இது ரெண்டும் நடக்காது சுவாதிஷ்டான சக்கரம் லாக்ல இருந்தா.
எனக்கு ஒரு டவுட்டுங்க சார். நீங்க இதை சனி கர்மாவோட ஒப்பிட்டு பேசுறீங்களோ?
எக்ஸாக்ட்லி.
ஓகே.
ஏன்னா சுவாதிஷ்டான சக்கரம் நம்மளுடைய அந்த ராசி மண்டலம் இருக்குல்ல, நம்மளுடைய அந்த மேஷத்துல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் இருக்குல்ல, மீனம் வரைக்கும் இருக்குல்ல, இதுல சுவாதிஷ்டான சக்கரம் வந்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம்.
இது உங்களுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ்ல இருந்து எடுத்தீங்களா இல்ல உங்களோட அனுபவத்துல நீங்க சொல்றீங்களா?
என்னுடைய அனுபவத்திலையும் சொல்றேன், அது சில சில நூல்கள்லயும் அது இருக்குது.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா?
ஏன்னா சில பேர் கேள்விகள் எழுப்புவாங்க, அதுக்காக கேட்கிறேன்.
ஆமா ஆமா, சில சில நூல்கள்லயும் இருக்குது, என்னுடைய அனுபவத்திலையும் நான் சொல்றேன்.
Okay.
ஓகேங்களா? நம்மளுடைய 27 நட்சத்திரத்துல இந்த சக்கரங்களை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மூலம் மூலாதாரமா?
ஓகே.
மூல நட்சத்திரம். நல்லா கவனிங்க, மூல நட்சத்திரம் என்னது? மூலாதாரம். சுவாதி வந்து சுவாதிட்டானம், சுவாதிஷ்டானம். ஓகேங்களா? மகம் மணிப்பூரகம்.
Oh, okay, super.
ஓகேங்களா? அநாகதம் திருவாதிரை.
திருவாதிரை, திரு ஆதிரை, அதான் திருவாதிரை. ஓகேங்களா? அது வந்து அநாகதம். ஓகே, இப்ப திருவாதிரை வந்து என்ன கர்மா?
சுக்கிரன் கர்மா,
சுக்கிரன் கர்மா. சுக்கிரனுக்கு கடவுள் யாரு? மகாலட்சுமி.
மகாலட்சுமி. அதனாலதான் நெஞ்சில இருக்கும்.
மகாலட்சுமி விஷ்ணுல எங்க, விஷ்ணுவோட எங்க இருப்பாங்க? கரெக்டா இந்த மைய பகுதியில் இருப்பாங்க.
Correct.
ரெண்டு இதுக்கும் கரெக்டா மைய பகுதியில் இருப்பாங்க. கரெக்டா?
Super.
Okay. அது நம்மளுடைய சக்கரத்துல என்ன சக்கரம்? அநாகத சக்கரம். அநாகத சக்கரம்ன்றது வேற முடியாது, லட்சுமி தான் அது. ஓகேங்களா? சரி, ஓகே, ரைட்டு. அப்போ உடனே டவுட் கேட்பாங்க, சார் அப்ப அநாகத சக்கரம் லாக் ஆயிடுச்சுன்னா வந்து செல்வம் இல்லாம போயிடும். இந்த வரேன், ஒண்ணுன்னா சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து அஸ்வினி அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. ஓகேங்களா? அதனுடைய சரியான தூய தமிழ் பேர் என்ன? அசுபதி.
ஓகே.
ஓகேங்களா? இன்னும் மருத்துவ ரீதியா சொல்லணும்னா விஷுத்தி,
Vishuddhi. Okay
throat Chakra. ஓகேங்களா? விஷுத்தியை இன்னும் கொஞ்சம் மருவி நமக்கு புரியுற மாதிரி, மக்களுக்கு புரியுற மாதிரி எளிமையா சொல்லணும்னா விஷசுத்தி.
ஓகே.
ஓகேங்களா? விஷசுத்தின்றது ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக சொல்லிட்டேன், எக்ஸாக்டா அந்த பேர் கிடையாது, விஷுத்தி தான் அது.
Okay.
ஓகேங்களா? அசுபதி அது வந்து விஷுத்தி சக்கரா. விஷுத்தி சக்கராவாகிய அந்த அஸ்வினி, ஓகேங்களா, என்ன கர்மாவை கொண்டது? சூரியனுடைய கர்ம பதிவு கொண்டது.
Suriyan கர்மா.
கரெக்டுங்களா? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சூரியனுடைய கர்ம பதிவை கொண்ட அந்த அஸ்வினி சக்கரா, அஸ்வினின்ற நட்சத்திரம் பிளஸ் அதோட ஏந்த அந்த விஷுத்தின்ற சக்கரா, அங்கதான் தைராய்டு கிளாண்டே இருக்குது.
ஆமா
இந்த உடம்புக்கு, இந்த உடம்புடைய ரீசைக்கிள்க்கு, ஹார்மோன் ரீசைக்கிள்க்கு, கெட்டதை கழிச்சு விட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கிற அந்த ரீசைக்கிளிங்க்கு தைராய்டு கிளாண்டு எவ்வளவு முக்கியம்ன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். இதை பார்த்துட்டு இருக்கிற மருத்துவர்கள், மாணவர்கள் எல்லாருக்குமே தெரியும். கரெக்டா?
ஆமா.
Okay, right. அடுத்து வருவோம். அடுத்து சதயம், அதுதான் ஆக்னேயம். இங்க ஆக்சுவலா அது இங்க கிடையாது, பீனல் கிளாண்ட் வந்து உள்ள இருக்குது, அதாவது இதுக்கும் இதுக்கும் நடுவுல இருக்குது.
ஓகே. Centre point.
ஓகேங்களா?
Okay
அறிவியல் ரீதியா சொல்லணும்னா நம்ம சும்மா ஒரு அடையாளத்துக்காக சொல்றோம், அதுதான் நம்மளுடைய மூன்றாவது கண்.
okay.
ஓகேங்களா? அதுதான் பீனல் கிளாண்ட். ஓகே, இதுதான் ஆக்டிவேஷன் ஆக்டிவேஷன் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ. சரிங்களா? சரி, இப்போ இது ஆரையும் சொல்லிட்டேனா, சதயம் வந்து என்ன கர்மா? ராகு கர்மா.
Rahu கர்மா,
ஓகேங்களா? அது ஆக்னேய சக்கரம். ஆக்னேய சக்கரத்துக்கு என்ன கர்மாமா? ராகு கர்மா. ஓகே, இப்போ அடுத்து அஸ்வினி, அதுக்கு என்ன கர்மா? அதாவது விஷுத்திக்கு என்ன கர்மா? சூரியன் கர்மா.
சூரியன் கர்மா,
அநாகதம் என்ன கர்மா? சுக்கிரன் கர்மா. மணிப்பூரகம் என்ன கர்மாமா? சந்திரன் கர்மா.
சந்திரன் கர்மா,
சுவாதிக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், சனி கர்மா. மூலம்க்கு என்ன கர்மா?
செவ்வாய் கர்மா.
செவ்வாய் கர்மா. இப்போ மூலாதாரம் அப்படின்ற அந்த சக்கரா இருக்கு பாருங்க, மூலாதாரம் கீழே இருக்கக்கூடிய சக்கரா, அதாவது ஆசன வாய்க்கு மேல அந்த எலும்பு இருக்கு இல்லைங்களா, அந்த குண்டலினி பாம்பு சுருண்டு படுத்துக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடம் இப்ப லாக் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே
அப்ப என்ன அர்த்தம்? செவ்வாயினுடைய எனர்ஜி லாக் ஆயிடுச்சு.
ஓகே.
செவ்வாயினுடைய எனர்ஜியே உங்களுக்கு லாக் ஆயிடுச்சுன்னா சூடே இருக்காதுமா.
சூடு இருக்காதுன்னா சூடுன்றது வெறும் ஹீட் கிடையாது, வெப்பநிலை தானே சூடு, டெம்பரேச்சர் அப்படின்றது தானே சூடு.
ஆமா.
மூலாதார சக்கரம் அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு லாக் ஆயிடுச்சு அப்படின்னா ஹீட்ன்றது பேலன்ஸ்டா இருக்குமா இல்ல இம்பேலன்ஸ்டா இருக்குமா?
இம்பேலன்ஸ்டா தான் இருக்கும்.
இம்பேலன்ஸ்டா இருந்தா இருக்க வேண்டிய சூடு கம்மியாகவும் இருக்க வேண்டிய அளவை விட ஜாஸ்தியாகவும் தானே இருக்கும் ஹீட்டு.
ஆமா.
அதுதான் உடம்புல வர பல பிரச்சனைக்கு காரணம்.
ஓகே.
மூலச்சூடுன்னு சொல்றாங்க பாருங்க, அதுவும் மூலாதாரத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனை தான்.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
ஓகேங்களா? சக்கரா லாக்கு. ஓகே, அந்த சக்கரா லாக்கு மூலாதாரமே லாக் ஆயிடுச்சு அப்படின்னா ரூட்டே போயிடுச்சு இல்ல.
ஓகே.
அப்போ ஒரு மனுஷன் பேசிக்கா வேகமாக செயல்பட வேண்டும். ஒரு மனுஷன் வந்து சொன்ன உடனே அடுத்து அப்படி ஏஞ்சி ஓடணும் அப்படின்னா மூலாதாரம் ஆக்டிவா இருக்கணும்ல.
ஆமா.
ஓகேங்களா? ரெண்டாவது, சொன்ன உடனே ஏஞ்சி வேகமா செயல்படணும். ஆனா அதே சமயம் அவசர குடுக்கையாவும் இருக்கக்கூடாது.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? செவ்வாயின்ற சக்திய, செவ்வாயின்ற வேகத்தை சரியான அளவுல சரியான இடத்துல பயன்படுத்தணும். இதை பயன்படுத்தாம வேகமா செயல்பட வேண்டிய இடத்துல வேகமே இல்லாம இருக்கிறதும், பொறுமையா செயல்பட வேண்டிய இடத்துல மிக வேகமா செயல்படுறதும், அவசரமா செயல்பட்டு இருக்கிறது எல்லாத்தையும் உடைச்சு இருக்கிற காரியம் எல்லாத்தையும் கெடுத்து ஒரு குட்டிச்சவர் ஆக்குறதும், இது வந்து இம்பேலன்ஸ் தானே.
ஆமா.
இந்த இம்பேலன்ஸ் சொல்லக்கூடியது மூலாதார சக்கரம் தான்.
ஓகே.
ஓகேங்களா? மூலாதார சக்கரம் ஒருத்தருக்கு லாக்கா எப்படின்னா அவருடைய கோபம் நியாயமாவே இருக்காது.
ஓ!
ஒருத்தருக்கு மூலாதார சக்கரம் லாக் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நியாயமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு கோவப்படுவாரு, கோபத்தோட திமிரும் கலந்துரும், நியாயமும் இருக்காது, அதிகாரமும் இருக்கும். இவர் அவசரப்படுவாரு, இவர் அவசர குடுக்கையா இருந்துகிட்டு இவர் சரி இல்லாம இருந்துகிட்டு மத்தவங்களெல்லாம் திட்டிகிட்டே இருப்பாரு. இதான் மூலாதார சக்கரம் லாக் ஆகிறனா ஏற்படக்கூடிய விஷயம்.
ஓகே.
ஏன்னா எனர்ஜி சப்ளையே போகாதுல்ல, மத்த எந்த சக்கரங்களுக்கும் எனர்ஜி சப்ளை போகாதுல்ல. ஒண்ணு. ரெண்டாவது, மூலாதார சக்கரம் லாக் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சகோதர பிரச்சனை ஏற்படும், சகோதரரோட சண்டை பிரச்சனை ஏற்படும்.
ஓ! ஓகே.
மூலாதார சக்கரம் லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, சொத்து வாங்குற இடத்துல வந்து வில்லங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பார்ட்டிஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த பிரச்சனைகள்லாம் அவர் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
நெக்ஸ்ட் மேரேஜ் தள்ளி போகும்.
மேரேஜ் தள்ளி போகும், உத்தியோகத்துல பிரச்சனை வரும், டென்ஷன் ஆயிட்டு ஒரே நாள்ல ஜாப் ரிசைன் பண்ணிட்டு வராங்களே, இதெல்லாம் மூலாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஓகே. ஓகே.
ஓகே, இப்போ மகம்ன்ற மணிப்பூர் ரகத்துக்கு வருவோம். ஓகேங்களா? மணிப்பூர் ரகம் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடவே பிடிக்காது,
ஓ!
சாப்பிடவே பிடிக்காது, டைஜஸ்டும் ஆகாது, மனசு எந்நேரமும் ஒரு டல்லாவே இருக்கும், Psychological பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், அம்மா அம்மா வழி உறவோட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும்.
Okay, okay, okay.
இப்படி ஒவ்வொரு சக்கராவும், அஸ்வினி சக்கரா லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அதாவது இந்த விஷுத்தி சக்கரா லாக் ஆயிடுச்சுன்னா அப்பாவோட பிரச்சனை. இந்த மாதிரி ஒவ்வொரு சக்கராவுக்கும் அதனுடைய கர்ம பதிவுக்கும் தொடர்பு உண்டு. இதுதான் சக்கரங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கர்மாவினுடைய சூட்சம ரகசியம், எனக்கு தெரிந்த அனுபவம்.
ஒரு இன்ட்ரோவே ரொம்ப அழகா இருக்குங்க சார். நீங்க கொடுத்த விளக்கம் வந்து இது வரைக்கும் யாரும் கொடுத்தது கிடையாது. இதை பத்தின இன்டெப்தா நம்ம அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா பார்ப்பாங்களா?
கண்டிப்பா பார்ப்போம்.
மிக்க நன்றிங்க சார்.
நன்றிப்பா.